ஜெய ஜெயா. நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து பிள்ளையார் பிள்ளையார் பூஜை, அதுக்கப்புறம் சங்கல்பம், அதுக்கப்புறம் தீப வழிபாடு நடைபெறும். நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இன்னைக்கு அருமையான நாளில் ராகு நேரத்தில் பண்ணுறோம். அம்பாளுக்கு காளிக்கு உகந்த ரா- ராகு நேரத்தில் சிறப்பாக பண்ணுறோம். ராகு நேர வழிபாடு பண்ணோம்னா என்ன நோக்கத்துக்காக பண்ணுற நோக்கம் பலிதமாகக்கூடிய நேரம் இது. அதனால் நம்ம ஊருக்கு ராகு நேரங்கிறது விசேஷமானது. அதனால் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த சின்ன அகல் தீபத்தை ஏற்றி சொல்லிடுறேங்க, அதுக்கப்புறம்
அண்ணா தயிர் தயிர்
அம்மா தீப்பெட்டி கையில் எடுத்துங்க. அந்த அகல் தீபம் இருக்குல்லங்க, ஃபஸ்ட்டு அதை ஏற்றி விட்டுங்க. பிள்ளையார் பக்கத்தில் வச்சுருக்கீங்களா அந்த அகல் தீபம், அதை ஏற்றி விட்டுருங்க. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. யா தேவி சர்வபூதேஷு மகாலட்சுமி ரூபேண சஞ்சிதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. தீபலட்சுமியாசனாய மகாலட்சுமியாசனாய நம மகாலட்சுமூர்த்தே நம. பிரார்த்தனா நமஸ்காரம் சமர்ப்பயாமி.
கையில் கொஞ்சம் புஷ்பத்தை எடுத்துங்க, ஒரு ரெண்டு புஷ்பத்தை எடுத்துங்க. விநாயகர் பூஜை அப்பயே சொன்னதுதான், பேசக்கூடாது, சுவாமி கிட்ட பேசணும். நாம பேசுறது வெளியே தெரியும், மனசுலயே பேசணும். கண்ணை கூப்பி விநாயகர் நமக்கு முன்னாடி எழுந்தருள செய்கிறோம். இன்றைய தினம் ஆடி வெள்ளிக்கிழமை எல்லோரும் அறிந்தது. சதுர்தசி திதி, கூடவே பௌர்ணமி வர்ற திதி.
தட்டை பக்கத்தில் வந்துட்டு வச்சுக்கோ, விளக்கு தட்டு வை.
உத்திராட நட்சத்திரம், அதனுடைய திருவோண நட்சத்திரம் வருது. எல்லாமே ரெண்டு ரெண்டா இருக்கு. நாம் செய்யக்கூடிய பூஜையின் பலன் அதீதமாக தரக்கூடிய சந்தி வேலைன்னு சொல்லக்கூடிய வேலை. இந்த திருவிளக்கு பூஜை என்று சொல்லக்கூடிய பகவத் சேவை பூஜையானது நமக்கு ஒரு எனர்ஜி. எப்படி செல்லில் சார்ஜ் தீர்ந்து போச்சோ மறுபடியும் சார்ஜ் பண்ணிக்கிறோமோ அதுபோல் ஆடி மாதத்தில் வந்து செல்லாண்டியம்மனுடைய பாதத்தில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அந்த எனர்ஜியானது நமக்கும் நம் பின்வரும் சந்ததியினருக்கும் இதனுடைய பலாபலன் தீர்க்க சுமங்கலித்துவம், திடதேக ஆரோக்கியம், குழந்தைகளுடைய படிப்பு வளர்ச்சி, உத்தியோக தனலாபம், திருமண வைபவங்களில் இருக்கிற வயசில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே திருமண வைபவம். அந்த திருமணமான தம்பதிகள் அந்யோன்யமாக இருக்கணும், கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் இருக்கணும், அவர்களுக்கு நல்ல சத்புத்திரர்கள் கிடைக்கணும். ஏதோ நம்ம சமுதாயத்தில் பிறந்தோம் வளர்ந்தோம்னு இல்லாமல் நாம் எதுலையுமே நம்பர் ஒன்னாக இருக்கணும்.
சமுதாயத்தில் பெயரும் புகழும் இருக்கணும். நாம் செய்யக்கூடிய தொழில், வியாபாரம், விவசாயம் அதீத லாபத்தை தரணும். உறவு நட்புகளிடையே ஒற்றுமை கலந்த மகிழ்வு மேலோங்கி இருக்கணும். இது போல ஆன்மீக நிகழ்வுகள் வருஷத்துக்கு ஒரு தடவையில இருக்கக்கூடாது, மாசம் மாசம் இருக்கும். ஒரே கல்லில் ரெண்டு மாங்காங்கிற மாதிரி நம்மளுடைய செல்லாண்டியம்மன் ஆலயத்தில் வடக்கு நோ வடக்கு நோக்கி வீட்டில் இருக்கக்கூடிய அருளாட்சி செய்யக்கூடிய செல்லாண்டியம்மன் ஆலயத்தில் நாம் கேட்டதை பெற்று செல்லணும். சுவாமிக்கு சாநித்தியம் வரணும். சாமிகிட்ட வாங்கிட்டே இருந்தோம்னா சாமிக்கு சாநித்தியம் இருக்கணும். அப்போ இந்த கூட்டு வழிபாடு ரொம்ப பவர்ஃபுல்லானது. அவர் சொன்ன மாதிரி ஒருத்தர் வந்து